புதுச்சேரியில் கும்பல் ஒன்று இளைஞரை அரிவாளால் வெட்டிய போது அதனை தடுக்க முயன்ற காவலரையும் தாக்க முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மேரி உழவர்கரை பகுதியை சார்ந்தவர் ரூபன், இவர்களது நண்பர்கள் தினகரன், பிரபு. இவர்களுக்கும் அதே பகுதியை சார்ந்த சஞ்சய், பாலா ஆகியோருக்கும் முன்விரோதம் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று ரூபன், தினகரன், பிரபு ஆகியோர் கதிர்காமம் பாரதி நகரில் உள்ள தெருவில் பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது திடீரென ஏழு பேர் கொண்ட கும்பல் கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களால் மூன்று பேரையும் சுற்றி வளைத்து கொலைவெறி தாக்குதல் நடத்தினர். இதில் ரூபன், தினகரனுக்கு தலை, உடலில் வெட்டு விழுந்தது. பிரபு அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். அப்போது அந்த வழியாக வந்த காவலர் மனோஜ் அந்த கும்பலிடமிருந்து ரூபன், தினகரனை காப்பாற்ற முயன்றனர். ஆனால் அந்த கும்பல் காவலரையும் தாக்க முயன்றது. இதனையடுத்து அப்பகுதி மக்கள் ஒன்று கூடியதால் அந்த கும்பல் அங்கிருந்து தப்பி ஓடியது. இதில் படுகாயமடைந்த இருவரும் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இது தொடர்பாக கோரிமேடு போலீசார் வழக்கு பதிவு செய்து சஞ்சய், பாலா, அஸ்வின், தனுஷ், பிரசன்னா ஆகிய ஐந்து பேரை கைது செய்து மேலும் தலைமறைவாக உள்ள இரண்டு பேரை தேடி வருகின்றனர். புதுச்சேரி நகரப்பகுதியில் மட்டுமின்றி கிராமப்புறங்களிலும் சமீப காலமாக இருசக்கர வாகனங்கள் அடிக்கடி திருடு போனது. இது தொடர்பாக முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணனுக்கு புகார் வந்தது. புகார்களை அடுத்து வாகன சோதனையை தீவிரப்படுத்த போலீசாருக்கு அவர் உத்தரவிட்டார். இதன் அடிப்படையில் எஸ்பி வம்சிதரெட்டி மேற்பார்வையில் நெட்டப்பாக்கம் வட்டார இன்ஸ்பெக்டர் கீர்த்திவர்மன், எஸ்ஐ வீரபத்ரன் பொறுப்பு தலைமையிலான போலீசார் நேற்று தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது திருவண்டார்கோவில் பேருந்து நிறுத்தம் அருகே தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக பைக்கில் வேகமாக வந்த வாலிபரை மடக்கி விசாரித்தனர். விசாரணையில் அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளிக்கவே சந்தேகமடைந்த போலீசார் வண்டிக்குரிய ஆவணங்களை கேட்டனர். அதற்கு வாகனத்திற்கு உண்டான ஆவணங்கள் அவரிடமில்லை. அப்போது அவர் ஓட்டி வந்தது திருட்டு மோட்டார் சைக்கிள் என்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து அவரை காவல் நிலையம் அழைத்து சென்று அதிரடியாக விசாரித்தனர். விசாரணையில் கோட்டக்குப்பம் அன்சாரி மகன் சலீம் வயது முப்பத்தி எட்டு என்பதும், மேலும் விசாரணையில் திருபுவனையில் மூன்று பைக், வளவனூரில் இரண்டு பைக், முதலியார்பேட்டையில் ஒரு பைக்குகளை திருடி கோட்டக்குப்பம் ஜாகீர் உசேன் மகன் கமலாதுன் வயது இருபது, முகமது அனிபா மகன் ஷேக் மோதின் வயது முப்பத்து ஐந்து ஆகியோரிடம் விற்பனை செய்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்த போலீசார் ஓட்டி வந்த பைக் மட்டுமின்றி விற்பனை செய்த மேலும் ஐந்து வண்டிகளையும் கைப்பற்றினர். பின்னர் அவர்களை மாஜிஸ்ட்ரேட் முன்பு ஆஜர்படுத்தி காலப்பட்டு சிறையில் அடைத்தனர். இந்த மோட்டார் சைக்கிள் திருட்டு குறித்து மேலும் விசாரணை நடைபெற்று வருகிறது.
ஏனாம் பிராந்திய வளர்ச்சியில் புதுவை மாநில அரசு சிறப்பு கவனம் செலுத்தி வருவதாக முதல்வர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுவை அரசின் சுற்றுலா மற்றும் வேளாண்மை விவசாயிகள் நலத்துறைகளின் சார்பில் இருபத்தி ஓராம் ஆண்டு ஏனாம் மக்கள் விழா, இருபத்தி மூன்றாம் ஆண்டு மலர் கண்காட்சியின் தொடக்க விழா ஏனாமில் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சிகளை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்து பேசுகையில், விவசாயிகளின் நலனிற்காக அரசு சார்பில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. கோதாவரி ஏனாம் ஆற்றுப்படுகையில் ரூபாய் நூற்றி முப்பத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் வெள்ள தடுப்பு சுவர் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கான கோப்பு தயாரிக்கப்பட்டு மத்திய அரசிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. விரைவில் இந்த பணிகள் தொடங்கும். அதேபோல ஏனாம் பகுதி மக்களின் பிற கோரிக்கைகளும் படிப்படியாக நிறைவேற்றப்படும். ஏனாம் பிராந்திய வளர்ச்சியில் புதுவை மாநில அரசு சிறப்பு கவனம் செலுத்தி வருகிறது என்றார். விழாவில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், ஜெயக்குமார், திருமுருகன், குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, அரசு கொறடா ஆறுமுகம், புதுடில்லிக்கான சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணாராவ் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், ஏனாம் பிராந்திய அதிகாரி முனுசாமி மற்றும் அதிகாரிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி பாஜக அரசை காப்பாற்ற திமுக எங்களுக்கு துணை நிற்கிறது என்று பாஜக சட்டமன்ற உறுப்பினர் தெரிவிக்கும் விதத்தில் திமுக பாஜகவின் உறவு உள்ளது என்று admk மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்தார். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை சம்பவத்தில் பிரச்சனையை திசை திருப்பும் தமிழக திமுக அரசை கண்டித்து புதுச்சேரி மாநில admk சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் அண்ணா சிலை அருகில் இன்று நடைபெற்றது. மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டு தமிழக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன், சட்டப்பேரவை தொடர் நடைபெறும் சமயத்தில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பிரச்சனையை திசை திருப்பும் நோக்கில் தமிழக ஆளுநரை பயன்படுத்தி ஒரு பிரச்சனைக்காக தமிழகம் முழுவதும் திமுகவினர் போராட்டம் நடத்தியுள்ளனர். புதுச்சேரி பாஜக அரசை காப்பாற்ற திமுக எங்களுக்கு துணை நிற்கிறது என்று பாஜக சட்டமன்ற உறுப்பினர் தெரிவிக்கும் விதத்தில் திமுக பாஜகவின் உறவு உள்ளது. ஆனால் இவையெல்லாம் மூடி மறைத்துவிட்டு admk பாஜகவிற்கு ஆதரவாக உள்ளதாக மக்களை ஏமாற்றும் விதத்தில் திமுக பேசுவது கண்டிக்கத்தக்கதாகும். தமிழகத்தில் காவல்துறை மூலமாக அறிவிக்கப்படாத அவசர கால நிலைமையை திமுக கட்டவிழ்த்துள்ளது என்றும் அவர் குற்றம் சாட்டினார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவண்டார்கோவில் பகுதியில் கருங்கல் ஜல்லி சாலைகள் அமைத்தல் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் முப்பத்தி மூன்று லட்சம் செலவில் மேற்கொள்ளப்படும் திருவண்டார்கோவில் கிராமத்தில் உள்ள ஜெயராம் நகர், ஜெயராம் நகர் விரிவு, புதிய மேல்நிலை தொட்டி அருகிலுள்ள லே அவுட் சாலை மற்றும் முருகன் கோவில் லே அவுட் தெரு ஆகியவற்றின் உட்புற தெருக்களுக்கு கருங்கல் ஜல்லி சாலைகள் அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளைநிலை பொறியாளர் பாஸ்கர், ஊர் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். வில்லியனூரில் சமூக ஆர்வலர் மீது தாக்குதல் நடத்திய கும்பலை கைது செய்ய வலியுறுத்தி உறவினர்கள் வில்லியனூர் காவல் நிலையத்தில் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. வில்லியனூர் கணுவாப்பேட்டையை சார்ந்தவர் சமூக ஆர்வலர் சக்திவேல், வயது ஐம்பது. இவர் நேற்று வில்லியனூர் மூப்பனார் காம்ப்ளெக்ஸ் அருகே நின்று கொண்டிருந்த போது வில்லியனூரை சார்ந்த சிசிடி கார்த்தி தனது ஆதரவாளர்கள் ஆறு பேருடன் வந்து சக்திவேலிடம் தகராறில் ஈடுபட்டார். அவர்களுக்குள் வாக்குவாதம் அதிகமான நிலையில் மறைத்து வைத்திருந்த கம்பிகளை கொண்டு சக்திவேலை ஆறு பேர் கொண்ட கும்பல் கொலைவெறி தாக்குதல் நடத்தியது. மேலும் சக்திவேலிடமிருந்து செல்போன் மற்றும் பணத்தை பறித்து கொண்டு அந்த கும்பல் தப்பி ஓடியது. இரத்த வெள்ளத்தில் மயங்கி விழுந்த சக்திவேலை அருகில் இருந்தவர்கள் மீட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். இது தொடர்பாக வில்லியனூர் போலீசார் ஆறு பேர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக போலீசார் செயல்படுவதாகவும் அவர்களை கைது செய்ய தயக்கம் காட்டுவதாக குற்றம் சாட்டி சக்திவேலின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் வில்லியனூர் காவல் நிலையத்தில் இன்று காலை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பதட்டமான சூழல் நிலவியது. இன்று மாலைக்குள் குற்றவாளிகளை கைது செய்வோம் என்று போலீசார் உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. திருநள்ளாறு தொகுதி கிராம மக்களுக்கு ஜி என் எஸ் அறக்கட்டளை மற்றும் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் சார்பில் பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட்டது. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு தொகுதிக்குட்பட்ட அம்பகரத்தூர், சேத்தூர், செல்லூர், கருங்குடி, அத்திப்படுக்கை, பேட்டை, அரங்கநகர், தேனூர், செருமாவிலங்கை, நெய்வாச்சேரி, கீழ்த்தன்னங்குடி, சுரக்குடி உள்ளிட்ட இருபத்து ஐந்து கிராமங்களை சார்ந்த சுமார் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு ஜி என் எஸ் அறக்கட்டளை மற்றும் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் சார்பில் பொங்கல் பரிசாக அரிசி, சர்க்கரை, சீனி, முந்திரி, திராட்சை, ஏலக்காய் அடங்கிய தொகுப்பு வழங்கப்பட்டது. நெடுங்காடு சித்ரா மஹால் திருமண மண்டபத்தில் பொங்கல் தொகுப்பு பொருட்கள் பேக்கிங் செய்யப்பட்டு டாடா ஏசி வாகனங்கள் மூலமாக திருநள்ளாறு தொகுதியில் உள்ள இருபத்து ஐந்து கிராமங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டது. இதனையடுத்து அந்தந்த பகுதி பொறுப்பாளர்கள் பொங்கல் பொருட்கள் அடங்கிய தொகுப்பினை வீடு வீடாக சென்று கிராம மக்களுக்கு வழங்கினர். ஜி என் எஸ் அறக்கட்டளை மற்றும் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் சார்பில் வழங்கப்பட்ட பொங்கல் தொகுப்பை பெற்றுக்கொண்ட கிராம மக்கள் ஜி என் எஸ் அறக்கட்டளை நிறுவனர் ஜி என் எஸ் ராஜசேகரனுக்கு கிராம மக்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர்.
புதுச்சேரி பழைய கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசகர் நலச்சங்கத்தின் தலைவர் வேல்முருகன் தலைமையில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட உறுப்பினர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி பழைய கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசகர் நலச்சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் தமிழ்ச்சங்கத்தில் சிறப்பாக நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் வேல்முருகன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டிற்கான கேலண்டர் வெளியிடப்பட்டது. மேலும் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட உறுப்பினர்களுக்கு அரிசி, மளிகை பொருட்கள் அடங்கிய நலத்திட்ட உதவிகள் மற்றும் அனைவருக்கும் பொங்கல் சிறப்பு தொகுப்புகளும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் செயலாளர் திருநாவுக்கரசு, பொருளாளர் முருகன் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் ஆர் வி ஜானகிராமனின் பிறந்தநாளையொட்டி அலங்கரிக்கப்பட்ட அவரது திருவுருவப்படத்திற்கு திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் தலைமையில் திமுகவினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரி நெல்லித்தோப்பு திமுக சார்பில் முன்னாள் முதலமைச்சர் ஆர் வி ஜானகிராமன் எண்பத்து ஐந்தாவது பிறந்தநாள் விழா தொகுதி முழுவதும் பல்வேறு இடங்களில் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் சார மார்க்கெட் அருகே நடைபெற்ற விழாவில் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் தலைமையில் திமுகவினர் அலங்கரிக்கப்பட்ட ஜானகிராமனின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் உட்பட நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் செயலாளர் நடராஜன், பொதுக்குழு உறுப்பினர் வேலவன், தொகுதியின் அவைத் தலைவர் பானு கணேசன், துணை செயலாளர் சங்கீதா, மாநில ஐடி விங் அருண், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை துணை அமைப்பாளர் ரமேஷ், மாநில பிரதிநிதி முருகன், இளைஞரணி துணை அமைப்பாளர் கிருபா சங்கர், மாணவரணி துணை அமைப்பாளர் கண்ணன் உட்பட திமுகவினர் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியில் சிறந்த படைப்புகளாக தேர்வு செய்யப்பட்டவைகளுக்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் பரிசுகளை வழங்கினர். புதுவை மாநில பள்ளி கல்வி இயக்கம் சார்பில் மாநில அளவிலான அறிவியல் கண்காட்சி ஏம்பலம் பி எம் ஸ்ரீ மறைமலை அடிகள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கடந்த இரண்டாம் தேதி தொடங்கியது. இதில் மாநிலத்தில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளை சார்ந்த மாணவர்கள், ஆசிரியர்கள் பங்கேற்று முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட படைப்புகளை காட்சிப்படுத்தியிருந்தனர். இந்நிலையில் இந்த கண்காட்சியில் நிறைவு விழா நடைபெற்றது. இதில் பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் பங்கேற்று சிறந்த படைப்புகளை தயாரித்து காட்சிப்படுத்தியிருந்த மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பரிசுகளை வழங்கினர். விழாவில் கல்வித்துறை ஆணையர் மற்றும் செயலர் ஜவஹர், இயக்குநர் பிரியதர்ஷினி மற்றும் கல்வித்துறை அதிகாரிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் மாநில அளவில் நடைபெற்ற மல்யுத்த போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி இந்திரா காந்தி உள்விளையாட்டு அரங்கத்தில் மாநில அளவிலான ஆறாம் ஆண்டு மல்யுத்த போட்டி நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளில் இருந்து திரளான வீரர்கள் பங்கு பெற்று விளையாடிய போட்டியில் வெற்றி பெற்ற லயன்ஸ் ரெஸ்லிங் ஸ்போர்ட்ஸ் அகாடமி வீரர்களுக்கு பரிசளிப்பு விழா வில்லியனூரில் நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக புதுச்சேரி அமேச்சூர் ரெஸ்லிங் அசோசியேஷன் சங்க செயலாளர் மாஸ்டர் வினோத், அகாடமி சேர்மன் ஜனார்த்தனன், அகில இந்திய மனித உரிமை கழக மக்கள் விழிப்புணர்வு மையத்தின் தேசிய தலைவர் டாக்டர் ராஜ்குமார் மற்றும் லக்ஷ்மணன் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை வழங்கி பாராட்டினர். மேலும் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கிளை செயலாளர் சோமசுந்தரம் சிறப்பாக செய்திருந்தார். மேலும் நடைபெற்ற மல்யுத்த போட்டியில் ஒட்டுமொத்த சாம்பியன் கோப்பையை லயன்ஸ் கிளப் வென்றிருப்பது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரெட்டியார்பாளையம் கோத்தாரி வித்யாமந்திர் உயர்நிலைப் பள்ளியில் தாத்தா பாட்டிகளுக்கு பாதாபிஷேக பூஜை சிறப்பாக நடைபெற்றது. ரெட்டியார்பாளையம் பொன்னகரில் உள்ள கோத்தாரி வித்யாமந்திர் உயர்நிலைப் பள்ளியில் தாத்தா பாட்டிகளுக்கு பாத அபிஷேக பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவர்களின் தாத்தா பாட்டிகள் திரளாக கலந்து கொண்டனர். அவர்களுக்கு மாணவ மாணவிகள் பாத பூஜை செய்து ஆசீர்வாதம் பெற்றனர். மேலும் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் தாளாளர், நிர்வாக உறுப்பினர், தலைமை ஆசிரியர், உதவி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட முக்கிய வீதிகளில் புதிய இரும்பு கிரில் கான்கிரீட் கல்வெட்டுகள் அமைக்கும் பணியினை ஆய்வு செய்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு உடனடியாக பணிகளை முடிக்குமாறு அதிகாரிகளிடம் வலியுறுத்தினார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட குளத்துமேடு வார்டு, நீடராஜப்பையர் வீதி, செயின்ட் தெரேசா வீதி, சின்ன சுப்ராய பிள்ளை வீதி மற்றும் பாரதி வீதி இணைப்பு பகுதியில் உடைந்த பழைய வாய்க்கால் கல்வெட்டுக்களை மாற்றி புதிய இரும்பு கிரில் கான்கிரீட் கல்வெட்டுகளாக புதுப்பிக்க பணி தற்போது நடைபெற்று வருகிறது. இப்பணிகளை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு பார்வையிட்டு பணிகளை விரைந்து முடித்து அப்பகுதிகளுக்கு உதவிடுமாறு அதிகாரிகளிடம் கேட்டுக்கொண்டார். இந்த ஆய்வின் போது புதுச்சேரி நகராட்சி உதவி பொறியாளர் நமச்சிவாயம், இளைநிலை பொறியாளர் குப்புசாமி மற்றும் நகராட்சி அதிகாரிகளும் ஊழியர்களும் அப்பகுதியை சார்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்கள் உட்பட பலரும் உடனிருந்தனர். அரசு ஒப்பந்தங்கள் பழைய முறையிலேயே தொடர ஒப்பந்ததாரர்கள் விடுத்த கோரிக்கையை பொதுப்பணித்துறை ஏற்றுக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுவை குடிமைப்பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திருமுருகன் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பொதுப்பணித்துறையின் மூலமாக அரசின் பல்வேறு வகையான கட்டிட வேலைகளுக்கான ஒப்பந்தம் மேற்கொள்ளும் ஒப்பந்ததாரர்கள் இ பி எஃப் மற்றும் இ எஸ் ஐ ஆகியவற்றை பதிவு செய்திருக்க வேண்டும். மேலும் படிவம் ஜி மற்றும் ஜே இவற்றில் அப்டேட் அளிக்க வேண்டும் என்றும், பொதுப்பணித்துறை மூலமாக அறிவுறுத்தப்பட்டது. இந்த அறிவிப்பால் ஒப்பந்ததாரர்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டனர். இது தொடர்பாக அரசின் கவனத்திற்கு எடுத்து செல்ல அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். அதன்படி ஒப்பந்ததாரர்கள் கோரிக்கை தொடர்பாக புதுவை முதல்வர், பொதுப்பணித்துறை அமைச்சர் மற்றும் அத்துறையின் தலைமை பொறியாளர் ஆகியோரை சந்தித்து இப்பிரச்சினைக்கு தீர்வு காண கேட்டுக்கொள்ளப்பட்டது. இதன் விளைவாக பழைய முறைப்படி ரூபாய் ஒரு கோடி வரையிலான மதிப்பு கொண்ட வேலைகளுக்கு மேற்கண்டவற்றில் விலக்கு அளிக்கப்பட்டு அதற்கான உத்தரவை பொதுப்பணித்துறை பிறப்பித்துள்ளது. இவ்வாறாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வில்லியனூர் தென்கோபுர வீதியில் ரூபாய் பனிரெண்டு லட்சத்தில் வாய்க்கால் அமைக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் துவக்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் தென்கோபுர வீதியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலமாக ரூபாய் பதினோரு லட்சத்து தொன்னூற்றி ஏழாயிரம் மதிப்பீட்டில் பக்கவாட்டு கழிவுநீர் வாய்க்கால்கள் மறுசீரமைத்தல் பணிக்கான பூமி பூஜையை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு வாய்க்கால் சீரமைக்கும் பணியினை துவக்கி வைத்தார். இதில் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் திருநாவுக்கரசு, இளைநிலை பொறியாளர் சத்யநாராயணன், ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் தொகுதியின் திமுக நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். கட்டிட தொழிலாளர்களுக்கு மழைக்கால நிவாரண நிதி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்காலில் நூற்றுக்கும் மேற்பட்ட கட்டிட தொழிலாளர்கள் கண்டன பேரணியில் ஈடுபட்டனர். காரைக்கால் மாவட்ட கட்டிட தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன பேரணி நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் செல்வகுமார் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட கட்டிட தொழிலாளர்கள் கலந்து கொண்டு பழைய நீதிமன்றம் அருகே இருந்து பேரணியாக சென்றனர். காமராஜர் வளாகம் அருகே வந்த தொழிலாளர்கள் கட்டிட தொழிலாளர்களுக்கு மீனவர்களைப் போல மழைக்கால உதவித்தொகை வழங்க வேண்டும், அமைப்பு சாரா நலவாரியத்தில் விண்ணப்பித்த உறுப்பினர்களுக்கு உடனடியாக உறுப்பினர் அட்டை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து தொழிலாளர் துறை அதிகாரிகளை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர்.